தவெக தலைவர் விஜய் ரீசெண்டாக கோயம்புத்தூர் போயிருந்தாரு. வந்து கோயம்புத்தூர்ல சாதாரணமாக இல்லை, அவர் போனது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து இங்கேருந்து ஏறி மரத்துலேருந்து ஏறி அந்த கேரவன் மேலே குதிக்கிறாங்க, கார் மேலே ஏறி நின்று பொக்கே தூக்கி போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் இருக்கிற சில அறிவிலிகள் ரோட் ஷோ நடத்துகிறார் என்றார்கள். உதயநிதியும் ரோட் ஷோ நடத்தியவர் தான். விஜய் அவர்கள் எந்த இடத்திலும் சாலைகளில் பூக்களை தூவி பூக்களின் மீது அவர் பயணித்தவர் அல்ல. பிரதமருக்கு நடந்துச்சு தெரியுமா? நூற்றுக்கணக்கான பூ மூட்டைகளை கொண்டாந்து சாலையில் கொட்டி அதன் மீது அந்த மகிழுந்துகளை செலுத்தினார்கள். பூக்கள் நசுக்கப்பட்டது. சினிமாக்காரர்களுக்கு இந்த நாடு தேவையா? சினிமா என்பது ஒரு மாபெரும் அரசியல் புரட்சி ஏற்படுத்தக்கூடிய இடம்தான். இந்திய விடுதலையை தீர்மானிப்பதற்கும் இந்த திரைப்படம் தேவைப்பட்டது. ஆக சுதந்திரத்திற்கு நடிகர்கள் தேவை, ஆளுவதற்கு நடிகர் தேவை இல்லையா? எளிய மக்களுக்கான அரசியல் தளத்தை உருவாக்கினார் எங்கள் இனமானத்தினுடைய தலைவரையே உருவாக்கி எம்ஜிஆர் அவர்.
ஆனால் எம்ஜிஆர் வந்து அவர் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திமுகவோட இணைஞ்சி பயணிச்சிருக்காருல்ல சார். விஜய் அந்த மாதிரி இல்லையே, விஜய் டைரக்டாக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து எம்ஜிஆர் பயணிக்கவில்லை, எம்ஜிஆர் தேவைப்பட்டார். பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவிற்கு இடதுகரமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ரோட் ஷோ என்ன ரோடு ஷோ? பொறாமையினுடைய உச்சம். பார்ப்பவர்களுக்கு கண் எரிகிறது, பதறுகிறார்கள். ஏன்? அவர்கள் பதறுகளாக இருப்பதால்.
வந்து அந்த ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ படம் ரிலீஸ் ஆன மாதிரி கொண்டாடுறாங்க விஜய் வந்ததை.
ம்
இது வந்து ஒரு அரசியல் மாதிரி தெரியல, இது ஏதோ சினிமா ரிலீஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் பயணித்தவர்கள் என்ன ஒழுங்கான கட்டமைப்பை வைத்திருக்கிறார்களா? என்ன வந்து ரசிகர்களை பக்குவப்படுத்தணும்? நீங்க என்ன சொல்றது எங்களுக்கு? நீங்கள் யார் சொல்லுவதற்கு? எம்ஜிஆரின் ரசிகர்கள் தான் தீவிர தொண்டர்களாக மாறினார்கள். எம்ஜிஆரின் ரசிகர்கள் தான் மிகப்பெரிய ஆளுமை அமைச்சர்களாக. ஆக சாதாரண எளிய மக்கள் கூட ஜனநாயக பாதையில் தலைவர்களாக வரக்கூடிய பக்குவம் வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் இன்னைக்கு சினிமா துறையிலிருந்து மீண்டும் ஒரு புரட்சி நடிகர் வந்திருக்கிறார், சரியான கலைஞர் வந்திருக்கிறார், மக்களை பற்றி தெரிந்து கொண்டவர் வந்திருக்கிறார். என்ன உங்களுக்கு பதறுது? நீங்கள் ஏன் கதறியேன்னு கேட்குறேன்.
ம்.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், போட்டியே இப்போ யார் தெரியுமில்ல?
இப்போ
விஜய் தான். யாருமே கிட்டத்தில் இல்லை.
யாருக்கு சார், யாருக்கு போட்டியா இருக்காரு அவரு விஜய்?
அவர் எல்லாத்துக்குமே போட்டி தான். திமுக தனியாக நிற்க சொல்லுங்க பார்ப்போம், தமிழக வெற்றி கழகத்தோடு மோத சொல்லுங்க பார்ப்போம், யாருக்கு அதிக ஓட்டு விழுதுன்னு பார்ப்போம்.
இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து விஜய் ஜெயிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல திரு முகில் வீரப்பன் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ தவெக தலைவர் விஜய் ரீசெண்டாக கோயம்புத்தூர் போயிருந்தாரு. வந்து கோயம்புத்தூர்ல சாதாரணமாக இல்லை, அவர் போனது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து இங்கேருந்து ஏறி மரத்துலேருந்து ஏறி அந்த கேரவன் மேலே குதிக்கிறாங்க, இந்த மாதிரி கார் மேலே ஏறி நின்று பொக்கேவை தூக்கி போடுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மாபெரும் வெற்றி களிப்பு. ஒரு மாபெரும் தலைவனாக உருவெடுத்திருக்கிற விஜய் கோவை மாநகரத்திற்கு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த புண்ணிய தேசத்தில் கால் பதிக்கிற போது விமான நிலையத்திலிருந்து அவர் தங்கும் விடுதிக்கு செல்லுகிற வரை தமிழ்நாட்டில் இருக்கிற சில அறிவிலிகள் ரோட் ஷோ நடத்துகிறார் என்றார்கள். உதயநிதியும் ரோட் ஷோ நடத்தியவர் தான். விஜய் அவர்கள் எந்த இடத்திலும் சாலைகளில் பூக்களை தூவி பூக்களின் மீது அவர் பயணித்தவர் அல்ல. அதுதான் ரோடு ஷோ பிரதமருக்கு நடந்துச்சு தெரியுமா? நூற்றுக்கணக்கான பூ மூட்டைகளை கொண்டாந்து சாலையில் கொட்டி அதன் மீது அந்த மகிழுந்துகளை செலுத்தினார்கள். பூக்கள் நசுக்கப்பட்டது. அதுபோல தமிழக வெற்றி கழக தலைவருக்கு நடக்கவில்லை. உங்களை நான் ஒரு விதத்தில் பாராட்டுகிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்று மட்டுமே ஒரு மனிதனுக்கு அடையாளப்படுத்தி அகிலத்திற்கும் உறக்க சொல்லுகிறீர்கள். நிறைய பேர் கேட்குறான், சினிமாக்காரர்களுக்கு இந்த நாடு தேவையா? சினிமா என்பது ஒரு மாபெரும் அரசியல் புரட்சி ஏற்படுத்தக்கூடிய இடம்தான். இந்திய விடுதலையை தீர்மானிப்பதற்கும் இந்த திரைப்படம் தேவைப்பட்டது. இந்திய விடுதலைக்கு தெருக்கூத்து கலைஞரும் தேவைப்பட்டார்கள். அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து நாற்பத்தி ஏழு வரை மேடைகள் தோறும் இந்திய சுதந்திர தாக காற்றுகளை நடிகர்கள் தான் பரப்பினார்கள். ஆக சுதந்திரத்திற்கு நடிகர்கள் தேவை, ஆளுவதற்கு நடிகர் தேவையில்லையா? எல்லோராலும் நாட்டை ஆண்டு விட முடியுமா? நாம் பார்த்திருக்கிறோமே தமிழ்நாட்டுகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியிலே வந்ததற்கு பிறகு எழுபத்தி ஏழில் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன சொன்னார்கள்? கரிச்சான் குஞ்சுகள் என்றார்கள், ரசிகர்கள் என்றார்கள். எளிய மக்களுக்கான அரசியல் தளத்தை உருவாக்கினார் எங்கள் இனமானத்தினுடைய தலைவரையே உருவாக்கி எம்ஜிஆர் அவர்கள்.
பட்டி தொட்டி எங்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி பறந்தது. அந்த கொடியிலே வரையப்படுகிற சின்னமானது அண்ணா இப்படி காட்டுவதைப் போல இருந்தது. எம்ஜிஆர் சொன்னார்கள், ஏதோ ஒன்றுக்கு கேட்பதைப் போல இருக்கிறது என்று சொன்னார்.
ம்.
சற்று வித்தியாசமாக அதை வைக்க வேண்டும், சற்று மாற்றினார்.
ம்.
அந்த ஒற்றை விரலை சற்று சாய்த்தார். அந்த சாய்வான அந்த விரல்தான் தமிழ்நாட்டு வீதிகளில் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் ஆட்சியை பிடிப்பதற்கான அங்கீகாரத்தை கொடுத்தது.
ம்.
இன்னைக்கு மரியாதைக்குரிய thalapathy vijay அவர்களை ஒரு நடிகர் என்றும் நடிகர் நடிகர் என்றும், ஏன் எம்ஜிஆரை உங்களுக்கு நடிகராக தெரியவில்லையா?
ம்.
அவர் இந்த தேசத்தை ஆண்டவர் என்பது வரலாறு இல்லையா?
ம்.
தெளிவான திட்டமிட்ட ஒரு அரசியலை அவர் பதிமூன்று ஆண்டுகள் இந்த ம தமிழ் மண்ணிலே நடத்தியிருக்கிறார்.
ஆனா எம்ஜிஆர் வந்து அவரு தனியா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திமுகவோட இணைஞ்சு பயணிச்சிருக்காருல்ல சார். விஜய் அந்த மாதிரி இல்லையே. விஜய் டைரக்டா தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
தம்பி வா, தலைமை ஏற்க வா என்று பெருந்தகை பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆரை கூப்பிடவில்லை.
ம்.
தம்பி, சுவற்றில் அறையப்பட்டிருக்கிற ஆணி சிறிது பெயர்க்கப்பட்டாலும் அந்த சுவற்றிற்கு நன்றாக இருக்காது தம்பி என்று எம்ஜிஆரை சொல்லவில்லை. கலைஞர் கருணாநிதி அவர்கள் தம்பியை கடலாடியை வென்று வா, துறைமுகத்தில் காத்திருக்கிறேன் என்று எம்ஜிஆரை பார்த்து சொல்லவில்லை. எம்ஜிஆர் என்பவர் ஒரு திரைப்படத்துறையின் ஆளுமை மிக்க நடிகராக இருந்தவர்.
ம்.
எம்ஜிஆர் என்பவர் மிகச்சிறந்த நடிகர் என்பதால் திராவிட முன்னேற்றக் கழகம் இவரை பார்த்து பயணித்தது.
ம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தை பார்த்து எம்ஜிஆர் பயணிக்கவில்லை. எம்ஜிஆர் தேவைப்பட்டார்.
ஓகே. ம்.
பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவிற்கு இடதுகரமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்.
ம்.
வலதுகரமாக நாவலர் நெடுஞ்செழியன் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் நாவ வலதுகரமாக இருக்கக்கூடிய நாவலரும் இடதுகரமாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களும் ஒன்றாக இணைந்தார்கள்.
ம்.
நீங்கள் இதை சாதாரணமாக கடந்து விட முடியாது. பேராசிரியர் அன்பழகன் எம்ஜிஆர் பக்கம்தான் முதலில் நின்றார்.
ம்.
ஆளுமை மிக்கவர்கள் ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள், திருச்சி சவுந்தரராஜன் போன்ற சிந்தனையாளர்கள் எம்ஜிஆர் பக்கம் நின்றார்கள்.
ம்.
ஆனால் கடை கோடியில் ரசிகர் கூட்டம் இருந்ததால் வெற்றி பெற்றார்.
ம்.
ரசிகர்களை அரசியல் படுத்தினார். அதைத்தான் இன்றைக்கு thalapathy vijay அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
ரோட் ஷோ என்ன ரோடு ஷோ? பொறாமையினுடைய உச்சம்.
ம்.
பார்ப்பவர்களுக்கு கண் எரிகிறது, பதறுகிறார்கள்.
ம்.
ஏன்? அவர்கள் பதறுகளாக இருப்பதால்.
இல்ல, இன்னும் நெ- நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அந்த ரசிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ படம் ரிலீஸ் ஆன மாதிரி கொண்டாடுறாங்க விஜய் வந்ததை.
ம்
இது வந்து ஒரு அரசியல் மாதிரி தெரியல, இது ஏதோ சினிமா ரிலீஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் பயணித்தவர்கள் என்ன ஒழுங்கான கட்டமைப்பை வைத்திருக்கிறார்களா? அவர்களுடைய ஓட்டு வங்கிகளை சிந்தனையாளர்களாக மாற்றியிருக்கிறார்களா?
ம்.
தமிழ்நாட்டில் நாங்கள் நீதி கட்சியிலிருந்து வலம் வந்தவர்கள் சமூக நீதியை பற்றி பேசுவோம் என்கிறார்கள். இன்னும் இரட்டை சுடுகாடு இருக்கிறதே ஏன்? அவர்களுடைய பொறுப்பாளர்களை பக்குவப்படுத்தி இருக்கிறார்களா? அண்மையிலே சேலத்திற்கும் பக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட பையன் கோயிலுக்கு நுழைந்தான் என்பதற்காக செருப்பை கழட்டி அடித்த வரலாறுகளை மறந்துவிட முடியாது. என்ன அரசியல் படுத்தி இருக்கிறீங்க நீங்க? மலத்தை மலந்தண்ணியை குடித்தவர்களே குற்றவாளியா நீங்க சொல்லுவீங்க? உங்க கட்சியில எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பினார்கள்? எப்படி சாத்தியமாகும் என்று உங்கள் கட்சியில எவன் கேள்வி கேட்டான்? உங்களை பார்த்து எவன் ஒருவன் உங்கள் கட்சியிலே இருக்கிறவன் கேள்வி கேட்டால் அதுதான் சுதந்திர சுதந்திரத்திற்கான அடையாளம், அதுதான் விடுதலைக்கான கீற்று. ஆனால் எல்லா மௌனிகளாக இருந்து கொண்டு ஆமாம் ஆமாம் இவன் கலந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று பேசுகிறவர்கள் எப்படி குதிர்க்க சரியானவர்களாக இருப்பார்கள்? எந்த அரசியலை நீங்கள் பக்குவப்படுத்தி இருக்கிறீர்கள் உங்கள் தொண்டர்களை? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன அண்ணாவுடைய கொள்கையை பின்பற்றி இருக்கிறார்களா? கடவுளை மற மனிதனை நினை என்று சொல்லக்கூடிய பெரியாருடைய தத்துவத்தை உள்வாங்கியிருக்கிறவர்களா? என்ன வந்து ரசிகர்களை பக்குவப்படுத்தணும்? நீங்க என்ன சொல்றது எங்களுக்கு? நீங்கள் யார் சொல்லுவதற்கு? எம்ஜிஆரின் ரசிகர்கள் தான் தீவிர தொண்டர்களாக மாறினார்கள். எம்ஜிஆரின் ரசிகர்கள் தான் மிகப்பெரிய ஆளுமை அமைச்சர்களாக வந்தார்கள். இதை நீங்கள் கேரளாவிலும் பார்க்கலாம், ஆந்திராவிலும் பார்க்கலாம். அங்கே நடிகர்கள் ஆண்டார்கள். என்டிஆர் போன்றவர்கள் ஆந்திராவை ஆண்டார்கள். சிரஞ்சீவி போன்றவர்கள் கேரளத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படி சாத்தியமானது? ஆக ஒரு கிரிக்கெட் வீரர் இம்ரான்கான் பாகிஸ்தானையே ஆளுகிறார். யாராவது கேள்வி கேட்டீங்களா? கிரிக்கெட்காரன் எப்படி ஒரு நாட்டை ஆளலாம்னு? ஒரு செருப்பு தைக்கிற தொழிலையா தொழிலாளியாக இருந்த பொலிவியாவின் விடுதலைக்கு போராடியவர்கள் எத்தனை பேர்? ஆக சாதாரண எளிய மக்கள் கூட ஜனநாயக பாதையில் தலைவர்களாக வரக்கூடிய பக்குவம் வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் இன்னைக்கு சினிமா துறையிலிருந்து மீண்டும் ஒரு புரட்சி நடிகர் வந்திருக்கிறார், சரியான கலைஞர் வந்திருக்கிறார், மக்களை பற்றி தெரிந்து கொண்டவர் வந்திருக்கிறார். என்ன உங்களுக்கு பதறுது? நீங்கள் ஏன் கதறியேன்னு கேட்குறேன். அவன் ரசிகராக வர்றான், உங்களுக்கு என்ன? உங்கள் தொண்டர்களை நீங்கள் உருவாக்கவில்லை, ஒத்துக்கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தொண்டன் எத்தனை பேர் சாதியப்பட்டு இல்லாமல் இருக்கு? நான் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், தைரியம் இருந்தா. எல்லாம் சாதி வெறி கும்பல்கள். அதிமுகவில் எத்தனை சாதி வெறி கும்பல்கள் இருக்கான்? அவன் அவன் தொண்டன் நான் சரியா வழி நடத்தியிருக்கிறானா?
சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
விஜய் அவர்கள் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் தமிழ்நாட்டு வீதிகளில் வலம் வரத் தொடங்குகிற போது வயிற்றெரிச்சல் வருகிறது. ஆளும் கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும்
ம்.
சிதறடிக்கப்படுவீர்கள். இப்போ நான் ஒன்று சொல்றேன், போட்டியே இப்போ யார் தெரியுமில்ல?
இப்போ
விஜய் தான். யாருமே கிட்டத்தில் இல்லை.
யாருக்கு சார்? யாருக்கு போட்டியா இருக்காரு அவரு விஜய்?
அவர் எல்லாத்துக்குமே போட்டி தான்.
எல்லா ம்.
ஆனால் போட்டி போடுகிற இடத்தில் எதிர்கட்சிகளே இல்லை, எல்லாம் தள்ளி நிற்கிறான்.
ம்.
பார்த்தோமே, கோவையில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் புடைசூழ விஜய் அவர்கள் பவனி வந்தார்கள்.
ம். ம்.
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் வருகிற போது வெறுங்கை மட்டும்தான் கையெடுத்துக்கும் போகிற காட்சியிலே நாம் பார்த்திருக்கிறோமே.
ம். ம்.
யாருக்கு எங்கே செல்வாக்கு? கொங்கு மண்டலம் இன்றைக்கு மிகப்பெரிய கோலோச்சுகிற மண்டலமாக மண்டம் மண்டலமாக தமிழக வெற்றி கழகத்திற்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐந்து மண்டலங்களாக பிரிக்கிறார்கள் தமிழ்நாட்டை தமிழக வெற்றி கழகம்.
ம்.
இன்னும் நாலு மண்டல மாநாடுகள் நடக்க இருக்கிறது.
ம்.
முகவர்கள் மாநாடு
ம்.
சாதாரண விடயம் அல்ல. எழுபத்தைந்தாயிரம் முகவர்களை நியமிக்க வேண்டும். முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குச்சாவடிகளில்
ம்.
பூத்துக்கு ரெண்டு பேர். ஆனால் கோவையில் பதினேழாயிரம் பேர் திரண்டார்களே, எப்படி? நாலு மாவட்ட பொறுப்பாளர்கள்.
ம்.
ஆக தமிழ்நாடு முழுவதும் எழுபதாயிரம் வாக்கு முகவர்கள் மட்டுமல்ல, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகம் ஒரு குழந்தை பிறந்து ஒன்னேகால் ஆண்டுகள் ஆகிறது.
ம்.
இப்பொழுதுதான் அந்த குழந்தை தவழுகிறது. ஆனால் வாயிலே பல்லில்லாத கிழவர்கள்லாம் பதறுவதற்கு என்ன காரணம்? குழந்தை நடக்கவே தொடங்கவில்லை, ஏன் கதறுகிறார்கள்?
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் பூத் ஏஜெண்டுகளாக முகவர்களாக போடுவதற்கு தைரியம் இருக்கா தமிழ்நாட்டில்?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி முப்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, முப்பத்தைந்து வருஷம் ஆச்சு.
ம்.
எங்க தமிழ்நாடு முழுக்க முகவர்களை போட சொல்லுங்க அப்போ தெம்பு இருந்தா தைரியம் இருந்தா. ஏன் போட முடியல?
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போட சொல்லுவாங்க, ஒருத்தரையாவது போடுவதற்கான தகுதி வாய்ந்த கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது.
ம்.
ஏன்னா ஊர்ல ரெண்டு பிரிவாக கிடக்குல்ல,
ம்.
ஊர் தெரு சேரி தெருன்னு இருக்குல்ல, ஊர் தெருக்கு சேரிக்காரன் எப்படி முகவராக வர முடியும்?
ம்.
சேரிக்காரன் சேரி தெருவில் இருக்கக்கூடிய முகவராகத்தான் வர முடியும். திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்குமாதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிச்சிருமா? அறிவார்ந்த ரெண்டு பேர்கள் சேரியில் பிறந்திருக்கான், அவனை முகவர்களாக போடுன்னு சொன்னா ஏற்றுக்குவானா? இவர்கள் இப்படித்தான் பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பூத்துல மூணு இல்லை அஞ்சு பேர் கூட ஏஜெண்டா போடுறதுக்கு ஆள் இருக்கு.
ம்.
எப்படி ஒன்னேகால் வருஷம் குழந்தைக்கு இவ்வளவு செல்வாக்கு?
அது பிறந்த நேரம் நல்ல நேரமாக இருக்குது, அதனால அந்த செல்வாக்கு வந்துருக்கு. நீ ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆண்டு கொண்டிருக்கிறீர்களே, இந்த மண்ணை வளப்படுத்தி இருக்கிறோம், மக்களை வ வலுப்படுத்தி இருக்கிறோம், மக்களை பண்படுத்தி இருக்கிறோம் என்றால் தனியாக நின்று பாருங்க, தைரியம் இருந்தா திமுக தனியாக நிற்க சொல்லுங்க பார்ப்போம். தமிழக வெற்றி கழகத்தோடு மோத சொல்லுங்க பார்ப்போம், யாருக்கு அதிக ஓட்டு விழுதுன்னு பார்ப்போம். அண்ணா திமுக அந்த டெட்பாடி என்கிற எடப்பாடி களத்தில் நிற்க சொல்லுங்க விஜய்க்கு முன்னால. ஏன் கூட்டணி சேருகிறீர்கள்? கொள்கை இல்லாதவர்களை கூட கூட்டணியில் சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஐம்பது ஆண்டு காலம் கொள்கை பேசி இந்த மா இந்த நாட்டில் மக்களை கொடுமைப்படுத்திய வரலாறு தான் திராவிட இயக்க வரலாறுகள். திராவிடம் என்பது புனிதமானது, ஆனால் அதை பயன்படுத்தியவர்கள் திருடர்கள். இதை விட இன்னும் மேலோங்கி ஒன்று நான் எழுப்ப விரும்புகிறேன். விஜய் அவர்கள் களத்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஜூன் மாதம் வரை அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரை கொஞ்சம் பொறுமையாக போகணும்னு சொன்னால் மூன்றரை நிமிஷம் பேசினதுக்கே நீங்கள் பதறீங்களே. ரெண்டு நாளும் மூன்றரை நிமிஷம் தான் பேசுகிறாரு அந்த பயிற்சி முகாமில். தெளிவாக சொல்கிறார், மக்களை சந்தியுங்கள், மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடத்திலே பணியாற்றுங்கள் என்று தன் முகவர்களுக்கு உயர்ந்த கட்டளையை அவர் இடுகிறார் என்றால் அவர் மிகப்பெரிய உயர்ந்த குழந்தையாக, தமிழக வெற்றி கழகத்தின் முதன்மை குழந்தையாக தவள தொடங்கி இருக்கிறார். தமிழ்நாட்டு வீதிகள் பதறுகிறது. பொறுத்திருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அமித்ஷா திமுகவிற்கும் இடையே போட்டி அல்ல, தமிழக வெற்றி கழகத்திற்கும் ஆண்ட ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கும் இடையேயான போட்டி. எங்களால் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திமுக என்ற அமித்ஷா திமுகவையும் ஒன்றாக பார்க்க வேண்டிய சந்தர்ப்ப சூழல். இந்த ரெண்டு இயக்கங்களும் இந்த தேசத்தை கொள்ளையடித்திருக்கிறது, வளங்களை சுரண்டி கொளுத்திருக்கிறது. ஆற்று மணல் திருடுகள் இன்றும் நடக்கிறது, வனப்பகுதிகளில் கொள்ளையடிக்கப்படுகிறது. நலத்திட்டங்கள் உருவாக்குவதே கொள்ளையடிப்பதற்காகத்தான் என்கிற தத்துவத்தை இங்கே திணித்திருக்கிறார்கள். எதுல ஊழல் இல்லை? நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னும் தேர்தலுக்கு வரல, தேர்தலில் ஒரு அதிகாரத்தை கைப்பற்றலை, தேர்தலில் நிற்கவே இல்லை. தேர்தலை நீங்கள் நின்று ஆண்டு தோத்து கொள்ளையடிச்சு எல்லாம் செய்திருக்கிறீர்கள். ஏன் பதறீங்க நீங்கள் அந்த குழந்தையை பார்த்து? இன்னும் ஆளவே தொடங்கலை. அப்போ உங்களுக்கு என்ன, ஏன் என்ன காரணம்? வந்துவிடக்கூடாது, வந்தால் நாங்கள் அடித்த கொள்ளையை அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள்.
வந்துவிட்டால் நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை மூன்று முறை தனது ஆட்சியில் அமைச்சரவையை மாற்றுறாங்க. ஏன் மூத்த அமைச்சர்களை மாற்றுவதற்கு என்ன காரணம்? கொள்ளையடிச்சிட்டால
ம்.
அதானே.
ஆமா.
அமைச்சர்கள் அத்தனை பேருக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பொருளாதார குற்றப்பிரிவுகள் மீது வன்மையாக நான் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அது என்ன மூன்று கோடி ஊழல், மூணு நாலு கோடிக்கு அதிகமாக சொத்து சேர்த்து, ஏய் நாலாயிரம் கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்க, அதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. நாலு கோடிக்கு அதிகமாக பணம் சேர்த்ததாக ஒரு வழக்கு போட்டிருக்கா பொன்முடி மேல. அங்கிட்டு வேலூர்ல ஒருத்தர் ஒரு அமைச்சராக இருக்கிறார், நீர்வளத்துறை அமைச்சர். அவர் வெறும் மூணு கோடி தான் கொள்ளையடிச்சிருக்கிறானா அதிகமா, அளவுக்கு அதிகமா. ஏ வேலூர் மாவட்டத்தையே விலைக்கு வாங்கி வச்சிருக்கான். என்ன நீங்க ரைடு நடத்துறீங்க? அப்ப நீங்க யாருடைய ஆள்கள்? இதெல்லாம் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் உள்ள வரக்கூடாதுன்னு தடுக்கிறான்.
இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து விஜய் ஜெயிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வியூக அடிப்படையெல்லாம் நம்ம பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
காலம் கனிந்திருக்கிறது. அடித்த கொள்ளைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய தருணம் நெருங்கி கொண்டிருக்கிறது ரெண்டு இயக்கங்களுக்கும்.
ம்.
திராவிடம் என்கிற சொல்லாடலை பயன்படுத்தி திருட்டு கும்பல்களாக வலம் வருகிற இந்த ரெண்டு திராவிட இயக்கத்தையும் ஒழித்து கட்டுவதற்கான தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த ஒழிப்பு நடவடிக்கைகளில் இன்றைக்கு வேறு முகாந்திரம் இல்லை. ஒரு குழந்தை வருது, நல்ல விதமாக வளர்ப்பமேனு நான்லாம் ஆசைப்படுறேன்.
ம்.
இந்த திருட்டு கூட்டத்தை ஒழிப்பதற்கு ஒரு நல்ல குழந்தை வளரட்டுமேன்னு ஆசைப்படுறேன். ஆனால் அந்த குழந்தையும் நல்ல குழந்தை இல்லை என்றால் முதலில் வசைபாடுவர்கள் நாம் தான்
ம்.
என்பதையும் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, எந்த விதமான இப்போ என்ன தெரியுமா தமிழ்நாட்டில், அதான் முதவே சொன்னேனே, குடித்தவனே முதல் குற்றவாளி, கன்னியாகுமரி பள்ளியில் வந்து குழந்தையை இழந்தவளே முதல் குற்றவாளி தாய்.
ம்.
இப்போ என்னென்னா, அந்த நான் அந்த தமிழ்நாட்டில் எல்லாமே அப்படியே வந்து என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் தயார் பண்ணிட்டோம், நாங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம், இந்த அந்த வழக்குக்கு அவங்க, இந்த வழக்குக்கு அவங்க, தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை நாங்கள் பறையர்களை கொண்டே உள்ளே சேர்த்துட்டோம், இந்த பக்கம் அப்படியே திரௌபதி அம்மன் கோயிலை பறையர்களை உள்ளே விட்டுட்டோம்.
ம். ம்.
இதெல்லாம் எதற்காக? ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்குறோம், இலவச பயணச்சீட்டு கொடுத்துருக்குறோம். அடுத்து என்ன சொல்ல போறான் தெரியுமா? ஆண்களுக்கும் இலவசம்,
பேருந்துலயே.
பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தப்படும். நீ தான் நல்லாட்சி நடத்துறியல்ல, அப்புறம் எதுக்கு இவர் நலத்திட்டம் புதுசு புதுசாக அறிவிக்கிற? என்ன காரணம்? உனக்கு தோல்வி பயம் வந்திருக்கிறது.
ம்.
இப்போ என்ன செய்வாங்க? உங்களுக்கு முடி வெட்டணுமா, நீங்கள் காசு கொடுக்காதீங்க, கடைக்கு நாங்கள் போட்டுருவோம்னு சொல்ல போகிறோம்.
ம்.
உங்களுக்கு காலனி வேணுமா, கடையில் போய் எடுத்துக்க, நாங்கள் காசு போட்டுருன்னு சொல்ல போகிறோம். அந்த தேர்தலுக்குள்ள இவ்வளவு அறிவிப்புகள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம்.
எல்லாம் இலவசம் அப்படிங்கிற ரீதியில் இப்போ இந்த பத்து மாசங்கள்ல இந்த ஆண்டு கொண்டிருக்கிற அரசு மக்களினுடைய மூளையை சலவை செய்வதற்கு எல்லா வகையிலும் துணை நிற்கும். நான் ஏன் அதெல்லாம் கேட்குறேன்னு சொன்னால், ஒரே ஒரு செய்தி தான். வீரப்பனார் என்பவர் காடுகளில் சந்தன மரங்களை வெட்டினார்னு சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி சந்தன மரங்கள் தலை தோங்கி இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் பெருத்த மரமாக இருந்தால் தூரில் இப்போ வெட்டி வச்சுருக்காங்க. வீரப்பன் தான் வெட்ட வந்து வெட்டினாரா என்னன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் தான் கேட்டு சொல்லணும்.
ம்.
மரங்களை மக்கள் வெட்டினார்கள், சாப்பிட்டார்கள், மரங்கள் முளைத்திருக்கிறது.
ம்.
இந்த அரசுகள் மலைகளையே வெட்டி இருக்கிறது, மலைகள் எப்பொழுது முளைக்கும் கேட்டு சொல்லுங்க.
ம்.
ஆக இந்த தேசத்தை குட்டிச்சோராக்கிய இந்த ரெண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டு வீதிகளில் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய இயக்கங்கள்.
ம்.
அப்புறம் நீங்கள் கேட்பீங்க இடையில சீமான் என்ற தமிழ் தேசிய, அது புரட்டு தமிழ் தேசியம்,
ம்.
அது ஆர்எஸ்எஸ் தமிழ் தேசியம், கருவறுக்கப்பட வேண்டிய தமிழ் தேசியம். உடனே கட் பண்ணி போட்டுருவான் முகில் வந்து கருவறுக்கப்பட வேண்டிய தமிழ் தேசியம்னு போடுவான். ஆர்எஸ்எஸ்ஆல் வளர்க்கப்படுகிற
ம்.
கருவறுக்கப்பட வேண்டிய தமிழ் தேசியம் நாம் தமிழர் கட்சி.
ம்.
ஆனால் அந்த கட்சிக்கு முகவர்கள் உண்டா தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும்? எங்கள் ஊரில் எல்லாம் இல்லை, உங்கள் ஊரில் இருக்கா?
இல்ல.
ஆனால் அவர்களே எட்டரை சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்கள். ஆக முப்பத்தஞ்சாயிரம் பூத் ஏ பூத்தில் எழுபதாயிரம் பூத் ஏஜெண்டுகளை, வாக்கு முகவர்களை இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் நியமிக்கிறதே அரசியல் புரட்சி.
ம். ம்.
திராவிட முன் உடனே கேட்பீங்க, மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம், முதல் பெரிய கட்சியே தமிழக வெற்றி கழகம் தான் எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு நடிகர் தான் ஏற்றுக்கிறோம்.
ம்.
விஜய் மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க சொல்லுங்க? இந்த ரெண்டு அரசுகள் ஆண்டிங்கல்ல, என்ன குற்றச்சாட்டு சொல்ல போறீங்க? நடிகர், அப்புறம் நடிகராக இருக்கிறது குற்றமா?
ம்.
எதுக்கு கதறீங்கிறேன்? அனில் குஞ்சுங்கிறீங்க. ஆமா அனில் தான். ஏன் பதறீங்க? நீங்க ஆண்ட லட்சணம் அறவேற்று அறவேக்காட்டுத்தனமான அரசியல் நீங்கள் நடத்தியது.
ம்.
அண்ணாவின் கொள்கையிலும் நீங்கள் நிறைவேற்றவில்லை, தந்தை பெரியாருடைய கனவுகளையும் நீங்கள் நிறைவேற்றவில்லை. இந்த ரெண்டு அரசுகளும் மக்களை ஏமாற்றி நலத்திட்டங்கள் என்கிற பெயரில் கொள்ளையடித்த வரலாறு தான் கோடிக்கணக்கானவை என்பதை பறைசாற்ற சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் பயணத்தை முதல் ஸ்டெப் எடுத்து வைக்குது. நடக்க தொடங்க போது, பொறுத்திருந்து பாருங்கள்.
Okay sir. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.